Kumaran KP Astrology channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை படைத்த இறைவன் முருகனை வணங்கி, என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி, என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரர்கள், சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாங்க எல்லாரும் உற்சாகமான மனதுடன் இன்றைய ஜோதிட பாடத்தை படிக்கலாமாங்க. இன்றைக்கி நான் போடக்கூடிய வீடியோ 143. நான் இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க வந்துள்ள பாடம் சனிக்கிழமை அன்று வரும் ஓரைகள். சனிக்கிழமை அன்று வரும் ஓரைகள் என்னென்ன ஓரைகள் சனிக்கிழமை அன்னைக்கு என்னென்ன டைமில் வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ 143 சனிக்கிழமை அன்று வரும் ஓரைகள். இப்போ நான் ராசி கட்டம் எடுத்துக்கிறேன். ராசி கட்டம், அதில் மேஷ ராசியின் அதிபதி செவ்வாய். சரிங்களா? செவ்வாய்க்கு அடுத்து நான் சொன்னேன் சூரியன். செவ்வாய்க்கு அடுத்து வரக்கூடிய ஓரை சூரியன் ஓரை. சூரியனுக்கு அடுத்து வரக்கூடியது ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் ஓரை. சுக்கிரன் ஓரை. சரிங்களா? சுக்கிரன் ஓரை. அதுக்கு அடுத்தது மிதுனம். மிதுனத்துக்கு அதிபதி புதன் ஓரை. புதனுக்கு அடுத்து சந்திர பகவான். சந்திரன் கடகராசிக்கு அதிபதி சந்திரன் ஓரை. சந்திரன் ஓரையிலிருந்து ஒரு ஏரோ மார்க் கொடுக்கணும். நேராக கும்பத்துக்கு வரணும். கும்பத்தினுடைய அதிபதி சனி பகவான். சனி ஓரை. கும்பத்துக்கு அப்புறம் மீனம். மீனத்தின் அதிபதி குரு பகவான். இவ்வளவுதாங்க. இது ஒவ்வொரு நாளைக்கும் இந்த டேப்லெட் காலத்தை முதல்ல எழுதிடுங்க. எழுதிட்டிங்கன்னா நீங்கள் கட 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 கடன்னு சொல்லிகிட்டே வரலாம். நான் ஏற்கனவே சண்டேலேருந்து ஒவ்வொரு நாளைக்கு என்னென்ன வீடியோ வருதுங்கிறத உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டே வரேன். இன்றைக்கி வந்து நான் சொல்லி கொடுக்குறது வந்து லாஸ்ட்டு சாட்டர்டே அன்னைக்கு வரக்கூடிய ஓரைகள் என்னன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க. இப்போ ஓரைன்னு சொன்னாலே 9 கிரகங்களும் நம்மை தினம் தினம் ஆளுமை செய்து கொண்டு வருகின்றது. ராகுக்குரிய டைம் வந்து ராகு காலம், கேதுக்குரிய டைம் யமகண்டம். தினமும் ராகு காலம் யமகண்டம் வரும்போது ராகு பகவானோ கேது பகவானோ நமக்கு தேவையான நன்மை தீமைகளை தராரு. அதனால் இந்த ராகு கேதுகள் ஓரையில் வருமான்னு கேட்டால் கண்டிப்பாக வராது. இப்போ ராகு கேதுகளை விட்டுடுறோம் 9 கிரகங்களில். மிச்சம் 7 கிரகங்கள் இருக்கு இல்லையா? அப்போ 7 ஓரைகள் வரும். அந்த 7 ஓரைகளும் ஒவ்வொரு ஒவ்வொரு மணி நேரம் எடுத்துக்கும் நம்மளை ஆளுமை செய்து கொண்டே வரும். நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பூர்வ ஜென்மத்து புண்ணியத்திற்கேற்ப நன்மைகளையோ தீமைகளையோ தினம் தினம் நமக்கு அளித்து கொண்டே வருகின்றது. அது மிகவும் துல்லியமாக கணக்கிட வேண்டும் என்றால் நம்ம ஊரில் இப்போ கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூரில் சூரியன் என்ன டைமுக்கு உதயமாகுது? உதாரணமாக 6:05னா 6:05லேருந்து 7:05 வரைக்கும். சனிக்கிழமைன்னா முதல்ல வர ஓரை சனி ஓரை அப்படி எடுத்துக்கிறோம். இப்போ சென்னைனா 5:55க்கு உதயமாகுதுன்னு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன். அப்போ 5:55லேருந்து 6:55 வரைக்கும் சென்னையில் இருக்கவங்களுக்கு அக்யூரேட்டாக சனி ஓரை. அதே மாதிரி ஒவ்வொரு ஊரில் 5 நிமிஷம், 10 நிமிஷம், 2 நிமிஷம், 3 நிமிஷம் சூரியன் உதயமாகிறது வேறுபடும். அப்போ உண்மையாக நம்ம மிகவும் துல்லியமாக ஓரையை கணக்கிட வேண்டும் என்றால் அந்த ஊரில் சூரியன் உதயமாகின்ற நேரத்திலிருந்து ஒவ்வொரு மணி நேரம் அப்படியே எடுத்துக்கிட்டே போக வேண்டியதுதான். சனிக்கிழமைனா முதல்ல வர ஓரை சனி ஓரை. வாங்க வரிசையை எழுதிட்டே வரலாம். நான் பொதுவாக எந்த ஊரையும் எடுக்காமல் ஜென்ரலாக 6 மணிக்கு சூரியன் உதயமாகின்றது என்று எடுத்துக்கொண்டு நான் வரிசையாக சொல்கிறேன். ஆனால் நீங்கள் எல்லா நாளும் 6 மணிக்கு தான் முதல் ஓரைன்னு கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. உங்கள் ஊரில் சூரியன் என்ன டைமுக்கு உதயமாகுதோ அது 5:32 இருக்கலாம், 5:52 இருக்கலாம், 5:53, 5:57, இல்லை 6:03, 6:02, 6:01 கூட இருக்கலாம். நம்ம அது உதயமாகிற அந்த நேரத்திலிருந்து ஒவ்வொரு மணி நேரம் எடுத்துக்கிட்டே வர்றது தான் முதல் ஓரை. சூரியன் உதயமானதுலேருந்து கணக்கிடுறது மிகவும் துல்லியமாக கரெக்டாக எடுக்கக்கூடிய ஓரை. சரிங்களா? நான் ஜென்ரலாக 6ன்னு வச்சு எடுக்கிறேன், 6 மணின்ட்டு. இப்போ வாங்க வீடியோ 143 சனிக்கிழமை அன்று வரும் ஓரைகள். Saturday 6 AM to 7 AM. 6 to 7 first வர ஓரை என்ன? சனிக்கிழமைன்னா சனி ஓரை. எல்லாருக்கும் இது மனப்பாடம் இருக்கணும். ஏன்னா 6 நாளைக்கு என்னென்ன ஓரைன்னு சொல்லிட்டு இது 7வது நாள். அப்புறம் 7 AM to 8 AM சனிக்கு அப்புறம் குரு ஓரை. எல்லாருக்குமே இப்போ மனப்பாடம் இருக்கும். அந்த கட்டம் கூட நமக்கு இதுக்கப்புறம் தேவையில்லை, அப்படியே சொல்லிக்கிட்டே போக வேண்டியதுதான். 8 AM. சரிங்களா? 7 to 8 குரு ஓரை. குருவுக்கு அடுத்து என்ன வரும்? 8 AM to 9 AM. குருவுக்கு அப்புறம் எப்பவுமே செவ்வாய், செவ்வாய் ஓரை, செவ்வாய் ஓரை. அதுக்கு அடுத்தது 9 AM to 10 AM. 9 to 10 செவ்வாய்க்கு அடுத்து சூரியன், சூரியன் ஓரை, சூரியன் ஓரை. அடுத்தது 10 AM to 11 AM. சூரியனுக்கு அடுத்து யார் வருவார்? சுக்கிர பகவான், சுக்கிரன் ஓரை, சுக்கிரன் ஓரை. இது மாதிரி கிட்டு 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 எழுதிக்கிட்டே போகணும். அப்புறம் நம்ம எழுதவே தேவையில்லை. தெருவில் போயின்னு இருக்கும்போது இப்போ என்ன ஓரைன்னு கேட்டால் அவங்கக்கிட்ட டைமை கேளுங்க. இல்லைன்னா உங்கள் வாட்சு இல்லை செல்ஃபோனில் இருக்க டைம் பார்த்து டக்கு டக்குன்னு என்ன ஓரைன்னு சொல்ல கற்றுக்கணும். ஏன்னா இது நான் இப்போ சொல்லிக் கொடுக்குறது 7வது நாள். முதல் நாள்லேருந்து நான் எனக்கு சொல்லித்தரேன். உங்களுக்கு மனப்பாடம் ஆகணும், தரவாகணும். இந்த டேப்லெட் வேணால் அப்படி எழுதி பார்த்தெல்லாம் ரோட்டில் போய் நம்ம வரிசையாக எழுதி பார்த்தெல்லாம் என்ன ஓரைன்னு சொல்லக்கூடாது. இது எதுக்குன்னா இந்த ஆர்டரில் உங்களுக்கு எழுதி காமிச்சிடுறேன். இதுக்கப்புறம் நீங்கள் தரவாகணும். இந்த கிழமை இந்த டைமில் என்ன ஓரைன்னா பட்டு பட்டுன்னு சொல்ல தெரியும். சரிங்களா? 6 AM to 11 AM Sukkiran, 10 AM to 11 AM சுக்கிரன் ஓரை. அடுத்தது 11 AM to 12 PM வந்துருதா? சுக்கிர பகவானுக்கு அடுத்து யாரு? புதன் பகவான். அப்போ புதன் ஓரை. அதுக்கு அடுத்தது வாங்க 12 PM, 12 PM to 1 PM, 1 PM. புதனுக்கு அடுத்தது யாரு? சந்திர பகவான். சந்திரன் ஓரை, சந்திரன் ஓரை. அடுத்தது 7வது மணி நேரம் காலையில் 6 to 7 என்ன ஓரையோ அதே தான் வரும். டெய்லி 1 PM to 2 PM மார்னிங்கில் 6 to 7 என்ன ஓரையோ அதே ஓரை தான். இன்றைக்கி சாட்டர்டேனா மார்னிங்கில் என்ன வந்திருக்கும்? சனி ஓரை, அதே தான் வரும். 7th ஒவ்வொரு 7 மணி நேரத்துக்கு ஒன்றும் அதே ஓரை. 7 PM to 2 PM சனி ஓரை. அதுக்கு அடுத்தது வாங்க சாட்டர்டே அன்னைக்கு 1 PM to 2 PM சனி ஓரை, 2 PM to 3 PM சனி பகவான். அடுத்து குரு பகவான், குரு ஓரை, குரு ஓரை. அடுத்தது வாங்க 3 PM, 3 PM to 4 PM. குருக்கு அடுத்தது யார்? செவ்வாய், செவ்வாய் ஓரை. நல்லா உங்களுக்கு மனப்பாடம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எழுதுறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் நோட்டு பேனா எடுத்துகிட்டு எனக்கு முன்னாடி கூட எழுதிட்டு வரலாம் ஸ்பீடாக. 4 PM to 5 PM. செவ்வாய்க்கு அடுத்து யார் வருவார்? சூரியன், சூரியன் ஓரை, சூரியன் ஓரை. சரிங்களா? அடுத்து 5 PM to 6 PM. சூரிய பகவானுக்கு அடுத்து யார்? செவ்வாய், சூரியன், சுக்கிரன், சுக்கிரன் ஓரை, சுக்கிரன் ஓரை. சரிங்களா? அடுத்து 6 PM to 7 PM, 6 PM to 7 PM. 6 to 7 சுக்கிரன் அடுத்து யார் வருவா? புதன், புதன் பகவான், புதன் ஓரை, புதன் ஓரை. 6 PM to 7 PM புதன் ஓரை. அடுத்தது வாங்க 7 PM to 8 PM. புதனுக்கு அடுத்தது யாரு? சந்திர பகவான். அப்போ சந்திரன் ஓரை, ரொம்ப ஈஸி, ஓரையெல்லாம் கஷ்டம்லாம் கிடையவே கிடையாது. நம்ம புரிஞ்சுக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம், எழுதுகிறோம். எதுக்கு இவ்வளோ நான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஓரையை பற்றி சொல்லி கொடுக்குறேன்னா, இந்த ஓரையில் அடுத்த வீடியோவில் போடுவோம் என்னென்ன நல்ல காரியங்கள் செய்யலாம், என்னென்ன காரியங்கள் செய்யக்கூடாது, எந்தெந்த ஓரையில் என்ன காரியம் செய்யலான்னு ஒவ்வொரு ஓரைக்கு நாங்கள் சொல்லித் தருவோம். இப்போ வந்து சாட்டர்டே அன்னைக்கு வர ஓரையை மட்டும் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்கலாம். இப்போ 7 PM to 8 PM சந்திர ஓரை வந்துருச்சுங்களா? அப்புறம் வாங்க 8 PM to 9 PM. 8 PM to 9 PM சந்திரனுக்கு அடுத்து சனி பகவான், சனி ஓரை. சனி ஓரை 6 to 7 சனிக்கிழமை வந்துச்சுன்னா அதே தான் 1 to 2 வரும், அதே தான் 8 to 9 வந்துடும். எவ்ரி 7 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் அதே ஓரை வந்துடும். சரிங்களா? இப்போ 8 PM to 9 PM சனி ஓரை. அடுத்து 9 PM to 10 PM, 9 to 10 சனிக்கு அடுத்து குரு, குரு ஓரை, குரு பகவான், குரு ஓரை. அடுத்து வாங்க 10 PM to 11 PM. 10 to 11 குருக்கு அடுத்து யாரு? செவ்வாய், செவ்வாய் ஓரை, செவ்வாய் ஓரை. செவ்வாய்க்கு அடுத்து 11 PM, 11 PM to 12 PM செவ்வாய் ஓரை. ஓகேங்களா? இப்போ செவ்வாய்க்கு அடுத்தது சூரிய பகவான், சூரியன் ஓரை, சூரியன் ஓரை. அடுத்தது இது 11 PM to 12 PM வந்து அது மிட் நைட்டு, அதனால் ஏஎம்மாக மாறிடும். மிட் நைட் வந்துடுது 11 PM to 12 AM midnight. இப்போ மிட் நைட்டு 12க்கு அப்புறம் என்ன? நடுராத்திரியில் குழந்தை பிறக்குதுல எந்த ஓரையில் பிறக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். 12 AM to 1 AM midnight, 1 AM சூரியன் ஓரை. சூரியனுக்கு அடுத்தது யாரு? சுக்கிர பகவான், சுக்கிரன் ஓரை, சுக்கிரன் ஓரை. ஓகேங்களா? அடுத்து 1 AM to 2 AM சுக்கிரனுக்கு அடுத்தது யாரு? புதன், புதன் ஓரை, ஓரை, புதன் ஓரை. அதுக்கு அடுத்தது 2 AM, 2 AM to 3 AM விடிகாத்தால 3 money, 2 AM to 3 AM. புதனுக்கு அடுத்தது சந்திர பகவான், சந்திரன் ஓரை, ஓரை, சந்திரன் ஓரை. அதுக்கு அடுத்தது வாங்க 3 AM to 4 AM வெடிகாத்தால 3 மணிலேருந்து 4 மணி. சந்திரனுக்கு அடுத்தது சனி ஓரை, சரிங்களா? அப்புறம் 4 AM to 5 AM. சனிக்கு அடுத்து குரு பகவான், குரு ஓரை, குரு குரு ஓரை, குரு ஓரை. அப்புறம் 5 AM, 5 AM to 6 AM. குருக்கு அடுத்தது யாரு? செவ்வாய் ஓரை. அடுத்த நாள் செவ்வாய் ஓரைக்கு அப்புறம் என்ன பொழுது விடிஞ்சிடுது இல்லையா? 5 AM to 6 AM. வெடிக்காத்தால 5 to 6, 6 மணிக்கு அப்புறம் பொழுது விடிஞ்சிடுது. 6 மணிக்கு அப்புறம் என்ன? சண்டே வந்துடுது. சண்டே பொழுது சாட்டர்டே முடிஞ்சு அடுத்த நாள் சண்டே. சண்டேல ஃபஸ்ட்டு வர இதுனா 6 AM to 7 AM. செவ்வாய்க்கு அடுத்து வரக்கூடிய ஓரை சூரிய ஓரை. இவ்வளோதாங்க விஷயம். இது ரொம்ப ஈஸியானது ஓரை. இந்த ஓரையை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டா எந்தெந்த டைமில் என்னென்ன காரியங்கள் செய்யலாம், சுப காரியங்கள் செய்யலாமா செய்யக்கூடாதா, என்னென்ன நல்ல காரியங்கள் செய்யலாம், என்னென்ன காரியங்கள் செய்யக்கூடாதுன்றதெல்லாம் பின்வரும் வீடியோவில் போடுறேன். இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இதில் ஒவ்வொரு டைமுக்கும் என்னென்ன ஓரைகள் வருது, அது ஃபுல்லாக 24 ஹவர்ஸ்க்கும் என்னென்ன ஓரைகள் தெரிஞ்சுக்கணும். அடுத்த நாள் சண்டே 6 to 7 AM. சண்டேனா ஃபஸ்ட்டு வரக்கூடிய ஓரை சூரியன் ஓரை, மண்டேனா ஃபஸ்ட்டு சந்திரன், டியூஸ்டேனா ஃபஸ்ட்டு வர்றது செவ்வாய் ஒரே. அது மாதிரி நீங்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ போட்டிருக்கேன். இன்னையோட 7 டேஸ்க்கு 7 வீடியோ போட்டிருக்கேன். இப்போ ஓரைனா என்ன, என்னென்ன டைமுக்கு என்ன ஓரை வருதுன்னு எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும், மனப்பாடமும் ஆகியிருக்கும். இதை நீங்கள் பார்க்காம சொல்ல கற்றுக்கணும். அந்த டைமுக்கு என்ன அப்படிங்கிறத சொல்ல கற்றுக்கணும். பார்க்காம யாருன்னா ஒரு டைம் சொல்லி கிளம்ப சொல்லி இப்போ என்ன வரும்னா டக்கு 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 டக்குன்னு சொல்ல தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, அந்த நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு உற்சாகத்தையும் மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். எங்களுக்கு இன்னும் இன்னும் நல்ல வீடியோக்களை ஃப்ரீயாக மக்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு என்கரேஜிங்காக இருக்கும் நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ். சரிங்களா? எல்லோரும் பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க, நல்லா இருக்குது உங்கள் வீடியோவை நான் பார்த்துட்டு இருக்கேன், பாம்பேலேருந்து ஃபோன் கால் வருது, அங்கங்கேருந்து எனக்கு பண்ணுறீங்க, நல்லா இருக்குது உங்கள் வீடியோன்னு. அதை நீங்கள் ஃபோனில் சொல்கிறத தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். நீங்கள் போட்டீங்க இந்த கருத்துக்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சிச்சு, எப்படி இருக்குதுன்றதை என்னை ஃபோன் பண்ணி நிறைய பேர் வாழ்த்துறீங்க. அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு வாழ்த்தக்கூடிய மனசை இறைவன் முருகன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மனசார வாழ்த்துறீங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குது. கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா மக்களும் அதை பார்ப்பாங்க. நீங்கள் கமெண்ட் பார்த்து ஓ நல்லா இருக்குன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு, அந்த வீடியோக்குள்ளே என்ன தான் இருக்குது அப்படின்னா மக்கள் வந்து அந்த வீடியோவை ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. என்னை வாழ்த்துறீங்க, வாழ்த்துகின்ற அன்பு உள்ளங்களுக்கும் நெஞ்சங்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். மனசார வாழ்த்துறீங்க. கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும், ஓ இவ்வளோ பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க, இந்த வீடியோக்குள்ளே என்னமோ இருக்குது, என்ன தான் விஷயம் இப்படி பார்க்கலான்னு அந்த வீடியோ எடுத்து பார்ப்பாங்க. அவங்களுக்கும் நாங்கள் சொல்லித்தரக்கூடிய நல்ல விஷயங்கள் அவங்களும் கற்றுண்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லலாம், ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லலாம், ஷேர் பண்ணலாம். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்ட்டு மீண்டும் ஒரு முறை நான் கேட்டுக்கிறேன். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னாலும் ஜாதகம் படிக்கணும்னு சொன்னாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். 9444037356 என்ற செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்பில் நீங்கள் இப்போ ஃபோன் பண்ண இல்லைனாலும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் அனுப்புனாலும் நான் பார்த்துட்டு நான் ஃப்ரீயாக இல்லைன்னா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுவேன். நீங்கள் மெசேஜ் அனுப்பிவிட்டாலும் போதும், நான் திருப்பி நானே ஃபோன் பண்ணி கால் பண்ணுவேன். யாருக்கெல்லாம் ஜாதகம் படிக்கணும், ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து படிக்கணும், வாஸ்து பார்க்கணுன்னா என் செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக கட்டணம் உண்டு. ஜாதகம் பார்க்குறதுக்கும் ஜாதகம் படிக்கிறதுக்கும் வாஸ்து பார்க்குறதுக்கும் வாஸ்து படிக்கிறதுக்கும் கட்டணம் உண்டு. என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். 9444037356. சரிங்களா? இவ்வளோ இது வரைக்கும் Kumaran KP Astrology YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வளவு நேரம் மிகவும் பொறுமையாகவும் அமைதியாகவும் பார்த்து கொண்டிருந்த அன்பு சகோதரர்கள், சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன் என்று இறைவனை வணங்கி மனதார வாழ்த்தி மகிழ்கின்றேன். அன்புடன் முருகன் அடிமை, ஆன்மீக ஜோதிட ரத்னா, ஜோதிட சாம்ராட், Astro.Dr. L. மலர்விழி, சென்னை. Cell.No. 9444037356. நீங்கள் எப்போவாவது ஃபோன் பண்ணி எனக்கு ஃபோன் எடுக்க முடியாமல் போனால் இமீடியட்டாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணிவிடுங்க. நான் ஃப்ரீ ஆகிட்டு உடனே உங்களை கால் பண்ணுவேன். சரிங்களா? அதனால் நான் ஃபோன் போட்டேன் நீங்கள் எடுக்கலைனாக்கா மிஸ்டு கால் வந்தாலும் நான் மிஸ்டு காலை பார்த்து உடனே நான் கூப்பிடுவேன். ஏன்னா நான் பூஜையில் இருக்கும்போது ஃபோன் எடுக்கிறது இல்லை. யாருன்னா அந்த டைமில் ஃபோன் பண்ணால் அந்த பூஜை முடித்த உடனே வர ஃபோனு வர மிஸ்டு கால் இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜை பார்த்து உடனே நான் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். அன்னன்னைக்கே நான் பதில் கொடுக்குறேன். சரிங்களா? அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அனைவரும் இறைவன் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். அன்புடன் முருகன் அடிமை, Astro.Dr. L. மலர்விழி, சென்னை. Cell.No. 9444037356. நன்றி, வணக்கம்.